அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது கார்த்திகை மாதம் வளர்பிறை நவமி சிறப்புகளை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நவமி என்பது சந்திரனின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டு இந்து கால கணிப்பு முறையில் பதினைந்து தினங்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வரும் ஒரு நாளை குறிக்கிறது. இந்த நாட்கள் பொதுவாக திதி என்னும் பெயரில் அழைக்கப்படுகின்றன. அமாவாசை நாளையும் பூரணை நாளையும் அடுத்து வரும் ஒன்பதாவது நாள் திதியாகும். அந்த திதியே நவமி திதி ஆகும். நவமி திதியின் தெய்வம் அம்பிகை ஆகும். இந்த நாளில் எதிரிகளை வெல்லுதல், தெய்வங்களுக்கு பலி கொடுத்தல், காவல் தெய்வ வழிபாடு, எல்லை தெய்வ வழிபாடு போன்றவைகளை தாராளமாக செய்யலாம். புதிய வேலைகளுக்கு செல்லலாம். நல்ல காரியங்கள் செய்யலாம். நகைகள் ஆடைகள் வாங்கலாம். தர்ம காரியங்கள் செய்யலாம். செங்கல் சூளைக்கு நெருப்பு மூட்ட, எதிரிகள் மீது வழக்கு தொடுக்க, ஆயுதங்கள் பிரயோகிக்க, எதிரி நாட்டின் மீது போர் தொடுப்பது போன்ற செயல்பாடுகளுக்கு இந்த நவமி திதியில் ஏற்ற திதியாகும். நவமி திதியில் பிறந்தவர்கள் கீர்த்தி உடையவர்கள். இவர்களுக்கு மனைவி பிள்ளைகள் மேல் அதிக பாசம் இருக்காது. எதிர்பாலினத்தின் மீது அதிக ஈர்ப்பு கொண்டவர்கள். புகழ் பெறுவதில் ஆர்வம் இருக்கும். எதிர்பார்ப்பை கண்டு அஞ்சாதவர்களாக இருப்பார்கள். கலைகளில் ஆர்வம் கொண்டவர்கள். விருப்பம் போல வாழக்கூடிய தன்மைகள் கொண்டவர்கள். ஸ்ரீராமன் சீதையை பிரிந்து அவர் பட்ட துயரங்கள் எல்லாம் நவமி திதியில் அவர் பிறந்ததற்கான காரணத்தினால் என்பதையும் நீங்கள் கட்டாயம் கருத்தில் கொள்ள வேண்டும். எனவேதான் நவமி அஷ்டமி திதிகளில் சுப காரியங்கள், திருமணம், கிரகப்பிரவேசம், சொத்து வாங்குதல் உள்ளிட்டவை மேற்கொள்ளவற்றை தவிர்க்க வேண்டும் என முன்னோர்கள் கூறியுள்ளனர். கிருஷ்ணன் பிறந்த அஷ்டமியும் ராமன் பிறந்த நவமியும் எல்லோரும் கொண்டாடுகிறார்கள். ஆனால் இன்னொரு பக்கத்தில் அதே நாளில் எதையும் தொடங்குவதற்கு பயப்படுகிறார்கள். நவமி என்பது ஒன்பதாவது திதி. ஒன்பதாம் எண்ணில் ஒன்பது, பதினெட்டு, இருபத்தேழு ஆகிய தேதியில் பிறந்தவர்களுக்கு நவமி மிகவும் நல்ல விசேஷமான தினமாகும். இது செவ்வாயுடைய ஆதிக்கம் உள்ள திதி. அதனால் செவ்வாயுடைய மேஷ ராசி, விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கும் நவமியில் எது வேண்டுமானாலும் செய்யலாம். நவமியில் தெய்வங்களுக்கு உயிர் பலி கொடுத்தல், காவல் தெய்வ வழிபாடு, எல்லை தெய்வ வழிபாடு போன்றவை நீங்கள் செய்யலாம். நவமி திதியில் வரும் நாளில் எதிரிகள் மற்றும் போட்டியாளர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுத்தால் நமக்கு கண்டிப்பாக நல்ல அனுகூலமான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பொதுவாக அஷ்டமி நவமி நாட்கள் செய்யும் காரியங்கள் இழுபறியாக தொடர்ந்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக அஷ்டமி நவமி திதிகள் எதிர்மறையான எண்ணங்களை தோற்றுவிக்கும். ஜாதகத்தில் குரு பலவீனமாகவோ தோஷத்துடனோ இருந்தால் நவமி என்று சண்டி ஹோமம் செய்வது சிறப்பான பலனை தரும். நவமியில் தெய்வங்களுக்கு உயிர் பலி கொடுத்தல், காவல் தெய்வ வழிபாடு போன்றவற்றை தாராளமாக செய்யலாம். ஈசனின் பேச்சை கவனிக்காமல் நவமி அஷ்டமி இருவரும் பேசிக்கொண்டிருந்தனர். இதை கண்டு கோபமடைந்த சிவபெருமான் அவர்களை பார்த்து, நான் உங்கள் பணியை பற்றியும் பூலோகத்தில் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் சிறப்பை பற்றியும் சொல்லிக் கொண்டிருந்தேன். நீங்கள் அதை கவனிக்காமல் பேசிக் கொண்டிருந்தீர்கள். நான் உங்களை எச்சரித்தும் அதை கண்டுகொள்ளவில்லை. எனவே மக்கள் உங்கள் இருவரையும் விலக்கி வைப்பார்கள். அந்த நாட்டில் எந்த ஒரு நல்ல காரியங்களையும் தொடங்க மாட்டார்கள் என்று சாபம் விடுகிறார். அஷ்டமியும் நவமியும் கவலையடைந்து ஈசனிடம் சாபத்தை திரும்ப பெற வேண்டினார்கள். பாரம்பர் சிவபெருமான் விஷ்ணுவிடம் முறையிடச் சொன்னார்கள். அஷ்டமி நவமி திதியில் விஷ்ணுவை வழிபட வர தொடங்கினார்கள். விஷ்ணு வரும் காலத்தில் பூலோகத்தில் நிகழ்விருக்கும் என்னுடைய இரு அவதாரங்களுக்கு பின் உங்கள் இருக்கும் ஆண்டுக்கு ஒரு முறையில் நல்ல மதிப்பு உங்களுக்கு கிடைக்கும் என கூறுகிறார். அதுவரை பொறுமையுடன் காத்திருங்கள் என சொல்லி மறைகிறார். சில ஆயிரம் ஆண்டுகள் கடந்த பிறகு விஷ்ணு சித்திரை மாதம் வளர்பிறை நவமி திதியில் ராமனாக அவதாரம் செய்தார். அந்த நவமியில் பிறந்த அவர் பல துன்பங்களை அடைய நேர்ந்தது. என்றாலும் ராமன் பிறந்த திதி என்பதால் பின்னாளில் ராம நவமி என பெயரில் நவமி திதிக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் ஏற்பட்டது. ராம அவதாரத்திற்கு பிறகு பல ஆயிரம் ஆண்டுகள் கழித்து ஆவணி மாதத்தில் தேய்பிறையில் அஷ்டமி திதியில் விஷ்ணு கண்ணனாக அவதாரம் எடுத்தார். பிறகு உடனேயே பெற்றோரை பிரிந்து நேர்ந்தாலும் அவர் மனித வாழ்க்கைக்கான அறிவுரைகளை வழங்கி கண்ணன் உயர்ந்து நின்றார். கண்ணனின் பிறப்பால் அஷ்டமி திதியும் நன்மதிப்பு பெற்றது. பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் மகாவிஷ்ணு பல அவதாரங்களை எடுத்தாலும் அதில் ராம அவதாரம் மிக சிறப்பானதாக கருதப்படுகிறது. அத்தகைய ராமபிரான் நவமி திதியில் பிறந்ததால் அவருடைய பிறந்த நாள் ராம நவமி என பெயரில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. எவ்வாறாக இருந்தாலும் அஷ்டமி தினங்களில் இறை வழிபாடுகளை ஆற்றுவதற்கு மிகவும் பொருத்தமான நாளாக இருந்தது இது பார்க்கப்படுகிறது. நவமியில் விரதமிருந்து இறைவனை வழிபட்டால் வாழ்வில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது இந்துக்களின் பெருநம்பிக்கையாகும். காரியங்கள் இந்த திதியில் ஆரம்பிப்பதனால் அந்த காரியங்கள் முழுமையடையாது, நீண்ட நாட்கள் இழுபறியாக செல்லும் என்பது முன்னோர்களின் கருத்தாக உள்ளது. இதனால் தான் இந்த காலத்தில் நல்ல காரியங்களை ஆரம்பிப்பதை கண்டிப்பாக தவிர்த்து வருகிறார்கள். பொதுவாக இந்த திதியானது அநீதிக்கு எதிரான இறைவன் அழித்தல் தொழிலை புரிவதற்கான தேர்ந்தெடுத்த திதியாகும். இதனால்தான் அவர்கள் இந்த பெரும் கஷ்டத்தை ஏற்படுத்தினர். அதாவது ராமபிரான் அவர்கள் பத்து தலை கொண்ட ராவணேஸ்வரனை அழித்த திதியானதால் இது அவர் பிறப்பு எடுத்ததால் இந்த திதி ராம நவமி திதியாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.